வணக்கம் மக்களே, ரசிகர்கள் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு தல dhoni. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சென்னை சேப்பாக்கத்துல நடந்த ஐபிஎல் டி டுவெண்டி போட்டியில நாற்பத்தி மூணாவது லீக் ஆட்டத்துல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல வென்றிருக்காங்க சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி. முதல்ல பேட்டிங் செய்த csk அணி பத்தொன்பது புள்ளி அஞ்சு ஓவர்ல நூத்தி ஐம்பத்தி நாலு ரன்களுக்கு ஆட்டமிழந்தாங்க. நூத்தி ஐம்பத்தஞ்சு ரன்கள் சேர்த்தால் வெற்றி அப்படின்னு இலக்கோட களமிறங்கிய சன்ரைசர்ஸ் அணி எட்டு பந்துகள் மீதம் இருக்கையில அஞ்சு விக்கெட் இழப்புக்கு நூத்தி ஐம்பத்தஞ்சு ரன்கள் சேர்த்து அஞ்சு விக்கெட் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன் csk அணிக்கு அதிர்ச்சியூட்டும் வகையிலையும் ரசிகர்களுக்கு மிகுந்த சோகமாகவும் அமைஞ்சிருக்கு. இந்த போட்டியில csk அணி தோல்வி அடைந்ததன் மூலமா பிளே ஆஃப் சுற்றுக்கு போற வாய்ப்பு கிட்டத்தட்ட இழந்துட்டாங்கன்னு சொல்லலாம். csk அணிக்கு இன்னும் அஞ்சு போட்டிகள் இருக்கக்கூடிய நிலையில அதுல எல்லாத்துலயுமே ஜெயிச்சா கூட பத்து புள்ளிகள் பெறலாம். ஏற்கனவே நாலு புள்ளிகள் இருக்கு. அப்படி பார்த்தாலும் பதினாலு புள்ளிகள் தான் பெற முடியும். இந்த புள்ளிகளால பிளே ஆஃப் சுற்றுக்குள்ள உறுதியா செல்ல முடியுமா அப்படின்றது சந்தேகம். அதே சமயம் சன்ரைசர்ஸ் அணி தொடர்ச்சியா அஞ்சு தோல்விகளை சந்திச்சதுக்கு அப்புறமா வெற்றி பெற்று ஆறு புள்ளிகளோட எட்டாவது இடத்துல இருக்காங்க. சன்ரைசர்ஸ் அணிக்கு பிளே ஆஃப் வாய்ப்புக்கான கதவுகள் இன்னும் அடைக்கப்படல. அடுத்து வரக்கூடிய அஞ்சு போட்டியிலுமே சன்ரைசர்ஸ் ஒருவேளை வெற்றி பெற்றாங்கன்னா பிளே ஆஃப் வாய்ப்பு இருக்கு. ஆனா ஒரு தோல்வி அடைஞ்சாலும் பிளே ஆஃப் சுற்றுக்கு போக முடியாது. சன்ரைசர்ஸ் அணி சென்னையில csk அணிக்கு எதிராக இதுக்கு முன்னாடி அஞ்சு முறை மோதி ஒரு ஆட்டத்துல கூட ஜெயிச்சதே இல்ல. முதல் முறையா csk அணியை அவங்களோட கோட்டையான சென்னையில வீழ்த்தி வரலாறு பெற்றிருக்காங்க. இதன் மூலமா அஞ்சுக்கு ஒண்ணு அப்படின்ற கணக்குல சன்ரைசர்ஸ் வெற்றி கணக்கை தொடங்கியிருக்காங்க. அதே சமயம் csk அணி இந்த சீசன்ல மோசமான தோல்வியை பதிவு செஞ்சிருக்காங்க. ஆர்சிபி அணிக்கு எதிராக பதினேழு வருஷத்துல முதல் முறையா சென்னையில csk தோத்திருக்காங்க. பதினஞ்சு வருஷத்துல முதல் முறையா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி கிட்ட சென்னையில csk தோத்திருக்காங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு எதிராக சேப்பாக்கத்துல இதுவரைக்கும் இல்லாத வகையில மிக குறைந்த ஸ்கோரை பதிவு செஞ்சிருந்தாங்க. சன்ரைசர்ஸ் அணிக்கு எதிராக சேப்பாக்கத்துல தோல்வியை கண்டிராத csk முதல் முறையா தோத்திருக்காங்க. கடந்த பதிமூணு வருஷத்துல முதல் முறையா சென்னை சேப்பாக்கத்துல நாலு போட்டியில தோல்வியை சந்திச்சிருக்காங்க csk. Rachin ரவீந்திராவுக்கு பதிலா களமிறக்கப்பட்ட பிரீவிஸ் மூணு சிக்ஸர்கள் அடிச்சிருந்தாரு. இருபத்தஞ்சு பந்துல நாற்பத்தி ரெண்டு ரன்கள் சேர்த்த நிலையில ஹர்ஷல் பட்டேலோட ஸ்லோ பால லாங் ஆன் திசையில தூக்கி அடிச்சிருப்பாரு. அங்க ஃபீல்டிங்ல நின்னுட்டு இருந்த மெண்டிஸ் பறந்து போய் பால பிடிச்சிட்டாரு. இந்த ஐபிஎல் சீசன்ல சிறந்த கேட்ச் வரிசையில இது கண்டிப்பா இடம் பெறும்னு சொல்லலாம். பிரீவிஸ் ஆட்டம் இழந்ததுக்கு அப்புறமா csk பேட்டர்கள்ட்ட இருந்து பெருசா ரன்கள் எதுவுமே வரல. சிவம் துபே பன்னெண்டு ரன்களையும், ஹூடா இருபத்தி ரெண்டு ரன்களையும், dhoni ஆறு ரன்களையும், கம்போஜ் ரெண்டு ரன்களையும், ஜடேஜா இருபத்தோரு ரன்களையும் அடுத்தடுத்து ஆட்டம் இழந்துட்டாங்க. இதனால csk அணி மோசமான தோல்வியை பதிவும் செஞ்சுட்டாங்க. இதனால நொந்து போன ரசிகர்கள் கிட்ட தல dhoni மன்னிப்பு கேட்டிருக்காரு. கிரவுண்ட்லயே dhoni கையெடுத்து கும்பிட்டு சாரி கேட்டிருப்பாரு ஃபேன்ஸ் கிட்ட. இந்த புகைப்படம் இப்போ வைரலா போயிட்டு இருக்கு. நன்றி, வணக்கம்.